மாதிரியாயிரு அன்பில். பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாயிருக்கிறோம். ஒன்று யோவான் நான்கு பதினொன்று. நான் பாவிகளை நேசித்து பாவத்தை வெறுத்தேன். என் பிள்ளைகளோ எனக்கு மாறாக பாவிகளை வெறுத்து பாவத்தை நேசிக்கிறார்கள். என்னிடத்தில் நியாய தீர்ப்புக்காக வந்த விபச்சார ஸ்திரீயையும் நான் தண்டிக்காமல் மன்னித்து அனுப்பினேன். என் அன்பை அங்கே விளங்க பண்ணினேன். இதையே நான் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறேன். இந்த உலகத்தில் இன்னும் என் அன்பை ருசித்திடாத அநேக ஜனங்கள் உண்டு. உண்மையான தெய்வம் யார் என்று தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை அவர்களுக்கு அன்பின் தெய்வமாக அறிமுகம் செய்து வைக்கவே உன்னை தெரிந்து கொண்டேன். என் பரிசுத்த வேதத்தை கையில் ஏந்துகிற நீ மற்றவர்கள் மேல் கசப்பாகவோ கோபமாகவோ எரிச்சலாகவோ இருக்கக்கூடாது. மற்றவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை மன்னிப்பதற்கு முன்பாக உன் சொந்த குடும்பத்தில் உள்ளவர்களை நீ மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ அனுதினம் காண்கின்ற உன் சக மனிதர்களிடத்தில் அன்பு கூறாமல் காணாத என்னிடத்தில் நீ அன்பாயிருக்கிறேன் என்று சொல்வது உண்மையாகாது. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகிக்கும், சகலத்தையும் நம்பும். இந்த அன்பிலே நீ மற்றவர்களுக்கு மாதிரியாயிரு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய அன்பினால் என்னை நிறைத்து முன்மாதிரியான அன்போடு வாழ எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.